வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். கடந்த பதிவுகளில் சரம் ஸ்திரம் ராசியினர் எப்படி இருப்பார்கள் என்ற ஒரு பொதுவான பலனை பார்த்தோம். இன்றைய பதிவிலே உபய ராசி அதனுடைய பண்பு நலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்க இருக்கிறோம். உபயம் என்றால் இதுவும் அற்ற அதுவுமற்ற ஒரு நிலை என்று பொருள். இப்போ சரராஸ்தி என்றால் இயக்க நிலையில் உள்ளது என்று பொருள். ஸ்திரம் என்றால் உறுதியான என்று பொருள். உபயம் என்றால் அது இயக்க நிலையிலும் இருக்காது, உறுதியாகவும் நிலைத்து ஸ்திரமாக இருக்காது. இந்த உபயம் என்பதற்கான அர்த்தத்திலேயே அந்த ராசியினுடைய குணநலன் நமக்கு விளங்கும். இந்த உபய ராசி எது எது என்றால், ஜோதிடத்திலே பனிரெண்டு கட்டங்கள் போடுவார்கள் இல்லையா? நாலு மூலையிலும் உள்ள ராசிகளை தான் உபயம் என்று சொல்வோம். அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இன்று இந்த நான்கு ராசிகளும் உபய ராசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த உபய ராசியினர் எப்படி இருப்பார்கள் என்றால், முடிவெடுப்பதிலே சுணக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிரடி முடிவெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. முடிவெடுக்க ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. சோம்பேறின்னு அர்த்தம் இல்லை, கொஞ்சம் பயத்தோட ஒரு பதட்டத்தோடையே ஒரு பிரச்சனையை அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு எப்போவுமே கேட்டாந்த வாழ் தான் அவங்க. இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா, போனதுக்கு பிறகு கூட ஒரு குழப்பம் இருக்கும். இது நம்ம செஞ்சது சரியா, நம்ம ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம், நம்ம ஏன் அவசரப்பட்டோம், இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய கொஞ்சம் குழப்பம் நிறைந்தவர்களாக இந்த உபய ராசியினர் இருப்பார்கள். இவர்களினுடைய வாழ்க்கை முறை ஒரு நாடோடித்தனமான வாழ்க்கை என்று சொல்லலாம். நீடித்த நிலைத்த புத்தி உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒரு நேரம் வேணும்னு தோணும், ஒரு நேரம் வேணான்னு தோணும். கொஞ்சம் குழப்பவாதிகளாக இருக்கிறதுனால எப்போவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருப்பாங்க. ஒரு மன அழுத்தத்தோடையே ஒரு வித பதட்டத்தோடையே இருப்பாங்க. கொஞ்சம் நர்வஸான ஆட்களாக இவங்க இருப்பாங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த உபய ராசியினருக்கு உண்டு. மூச்சு திணறல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது மூச்சு திணறல் மாதிரி தோணும். முடிவெடுக்கிறது, ஒரு ஜவுளி வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போனால் கூட என்ன கலர் எடுக்கிறதுன்றதுக்கு ரொம்ப நேரம் ஒரு டயலமாலே இருப்பாங்க. இதுவும் நல்லா இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது, இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா, ஒரு ஆழ்ந்த ஒரு முடிவை, தெளிவான ஒரு முடிவை எடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் கொஞ்சம் எஸ்கேபிஸ்டாக இருப்பாங்க. அடுத்தவங்க மேலே பழிய போடுறதுக்கு கொஞ்சம் தயாராக இருப்பாங்க.
நீ சொன்னதுனால தான் இப்படி பண்ணேன், நான் அப்படி எடு எடுத்திருப்பேன், நான் அந்த முடிவு எடுத்திருந்தேன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். முடிவு எடுப்புற எடுக்கிறதுக்கு பிறருடைய தயவை எதிர்பார்ப்பாங்க. அவங்க எடுக்கிற முடிவு சரியான்னு யோசிப்பாங்க. கொஞ்சம் கனவு பிரச்சனை உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சொப் சொப்பனம் வந்து இரவு இரவு நேரங்களில் தூக்கத்தையே கெடுத்து ஒருவித பதட்டத்தை கொடுக்கக்கூடிய துர் சொப்பனங்களெல்லாம் இவர்களுக்கு நிகழும். ஆழ் மனதினுடைய பயமெல்லாம் சொப்பனமாக அவர்களுக்கு வந்து சேரும். இப்படி நடந்துருமோ அது நடந்துருமோன்னு நிறைய நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் இவங்களுக்குள்ள வரும். ஏன்னா வெளியில் இவர்கள் தைரியமாக ரொம்ப போல்டாக பிரேவாக காட்டிக்கிட்டா கூட உள்ளுக்குள் குழந்தை போன்ற பதட்டம் நிறைந்த முடிவெடுக்க தயங்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இதில் ஒரு இன்ட்ராவெர்ட்டாக இருப்பாங்க. அடுத்தவர்களோட வெகு எளிதில் பழகிறதுக்கு சங்கோச்சப்படுவாங்க. ஒரு கலை கற்றுக்கொள்ள இறங்குறதுக்கே கொஞ்சம் தயங்குவாங்க. இதை நம்ம கற்றுக்கலாமா அப்படிங்கிறதுக்கே ரொம்ப நேரம். இது நமக்கு வருமா, இது நம்மளால் முடியுமா, இதை நான் இதில் நம்மளால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியுமா? ஒரு தொழில் கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஒரு மொழி கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஊருக்கு போக போகிறதா இருக்கட்டும், ஒரு புதிய மனிதர்களை அணுகுவதாக இருக்கட்டும். என்ன இந்த உபயராசியினருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, பிறர் நிலையிலிருந்தும் கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த முடிவு எடுக்கிறதுல ஒரு தயக்கம் வரும். இந்த முடிவை நம்ம எடுத்தோம்னா அது அவங்கள எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும், இது சரியா, இது பாவம் இல்லையா, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யலாமா இப்படின்னு அவங்களுக்குள்ள எதிராளியின் மனநிலையை கூட அவர்கள் யோசிப்பார்கள். இந்த உபயராசிக்குள்ள மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, உபய ராசியானாலும் சரி உபய லக்குணமானாலும் சரி, ஒன்று மாலை தாமதமாகும் அல்லது வேலை தாமதமாகும். அதாவது ஒன்று இவர்களுக்கு தாமத திருமணம் நடக்கும், இல்லை வேலை வாய்ப்புகள்லாம் தாமதமாக கிடைக்கும், அல்லது குழந்தை பாக்கியம் தாமதமாகும் அவர்களுக்கு. அவருடைய இவர்களோட வாழ்க்கை வந்து ஒரு three three sixty degree fulfil ஆகாது. ஏதோ ஒரு மனக்குறையோடையே அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். எல்லாம் இருக்கும், ஆனால் ஏதுமற்ற ஒரு உணர்வை, ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை இந்த உபய ராசியினர் உணர்வார்கள். நல்ல கலைத்திறன் இருக்கும், கொஞ்சம் கூடவே சங்கோஜமும் இருக்கும், ஒருவித பதட்டம், கொஞ்சம் ஷை, இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கும். நாம சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வருதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டில் உள்ளவர்களுக்கு கூட இந்த ராசி லக்னம் இருந்தால் நம்முடைய பொது பலன், இந்த உபய ராசியினர் உபய லக்குணத்தாருக்குரிய பலன் உங்களுக்கு பொருந்துதான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.